ரூபாய் நோட்டு விவகாரத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு எந்த மாற்றமும் ஏற்பட்டு விடாது என்றும் இயல்பு நிலை திரும்பாது என்றும் முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தெரிவித்திருப்பது பற்றி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
இந்த டிசம்பர் மாதத்திலே கடைசியிலே மாற்றம் வரும், சரியான நிலைக்கு வரும் என்று சொன்னது இன்றைக்கு பொய்யாகி போயிருக்கிறது. இதற்கு பின்னதாவது இந்த மோடி அரசு விழித்து கொண்டு அதற்குரிய மாற்று ஏற்பாடுகளை செய்யவில்லை என்று சொன்னால் மக்கள் வீதியிலே இறங்கி கலகம் செய்வதை தவிர வேறு வழியில்லை.
டோக்கன் ஒரு திருப்பு, இப்போ எழுதுறதுக்கு ஒரு திருப்பு, இங்கிட்டு போ அங்கிட்டு போன்னு எழுத்தறிவு இல்லாதவங்களையும் அலகழிக்கிறது இந்த க இந்த நோட்டு அறிவித்ததுனால மக்கள் ரொம்ப வேலையின்றி பசியின்றி இனிமேல் விவசாயிகள் சாவறது மேலே பணம் தட்டுப்பாடுனால மக்களும் சாவறதுக்கு நிலைமை உருவாகிக்கிட்டு இருக்கு.
இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு வெளியூருக்கு போனால் அதை சாப்பிட்றதுக்கான வசதிகள் கூட கிடைக்கப்படாமல் தான் இருக்கிறாங்க. இன்னும் ஐநூறுரூவா நோட்டுகள் அரசாங்கம் முழுமையாக எல்லாத்துக்கும் கிடைக்கிற அளவுக்கு அச்சடித்து கொடுக்கப்படலை. ஆக நிச்சயமாக டிசம்பர் முப்பத்தொன்னுக்கு பிறகும் இந்த தாக்கம் இருக்க தான் செய்யும்.
கொடுத்துட்றாங்க. லோன் வசூல் பண்ணுறதுக்கு இன்றைக்கி காசு கேட்குறாங்க. ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆறு குழு அஞ்சு குழுன்னு லோன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டாயிரரூபா கிடைக்கிறதுல லோனுக்கு கட்ட முடியாமல் நிறைய பேர் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்து பிரியக்கூடிய சூழல். இன்றைக்கி மகளிர் காவல் நிலையத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை தான் உருவாகிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் தட்டுப்பாடு சரியானாதான் அதை சரி பண்ண முடியும்.
மக்கள் கருத்தையோ எம்பிக்கள் கருத்தையோ கேட்காம ஒரு ஹிட்லர் ஆட்சி ஆட்சி போல விடிஞ்ச பிறகு ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு இருக்காரு. அநேகமாக ஜனவரிக்கு ரெண்டாயிரம் ரூபா செல்லாதது நூற்றம்பது ரூபா நோட்டு வேணால் வரலாம், அதை எதிர்பார்க்கலாம்.
செல்லாதுன்னு அறிவிச்ச பின்னாடி என்ன சிரமமோ இன்னைக்கு வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அதில் கூடுதலாக நெருக்கடி தான் கொடுக்குறாங்களோ ஒழிய புதுசாக மாறும் அடுத்த கட்டத்துக்கு போங்கிற மாதிரி காட்ட காணாம, அதனால மாறாதுன்னு தான் நினைக்கிறேன்.